VAKVATHINI EDUCATION YouTube சேனல்ல நம்ம இன்னைக்கு 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1இல் உள்ள முக்கியமான நெடுவினா பார்க்கலாம் வாங்க. மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனாரின் தமிழ் வாழ்த்தையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்றை உருவாக்குக. நம்மளோட தமிழ்தாய் வாழ்த்தை வந்து எழுதியவர் வந்து மனோன்மணியம் சுந்தரனார். அவர் வந்து எப்படி தமிழ்தாயை வந்து வாழ்த்தி பாடிருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்தாய் வந்து நீர் நிறைந்த இந்த கடலை வந்து ஆடையா உடுத்திருக்கா அப்படின்னு சொல்றாரு. அவளோட முகமாக நம்மளோட பாரத நாடு, இந்திய நாடு வந்து திகழ்கின்றதுன்னு சொல்றாரு. அவ நெற்றியில வந்து வைக்கிற பொட்டு திலகம் என நம்மளோட திராவிட நாடு தமிழ்நாடு திகழ்கின்றதுன்னு சொல்றாரு. அந்த திலகத்தினோட அந்த பொட்டோட வாசனை வந்து எப்படி எல்லா திசைகளிலும் பரவி ஒரு இன்பத்தை தருமோ அது போல நம்மளோட தமிழ் தாயோட பெருமையும் எல்லா திசைகளிலும் பரவி புகழையும் பெருமையும் தருகின்றது அப்படின்னு சொல்றாரு. அவள் என்னைக்குமே வந்து இளமையா வந்து நம்மளோட தமிழ்தாய் வந்து இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றாரு. அவளோட இளமைய வந்து நம்ம பார்த்து வியந்து நம்மளோட செய்யும் செயலை கூட நம்ம மறந்து வந்து தமிழ்தாயை வந்து வாழ்த்துகின்றோம் அப்படின்னு தமிழ்தாயை வாழ்த்துவதாக இந்த பாடல் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட படிக்கலாம் வாங்க இதை. நீர் நிறைந்த கடலை ஆடையாக உடுத்திய பூமி பெண்ணிற்கு பாரத நாடே முகமாக திகழ்கிறது. அதன் நெற்றியில் திலகமென திராவிட திருநாடு திகழ்கின்றது. நீர் நிறைந்த அந்த கடலை வந்து ஆடையா வந்து உடுத்திருக்கா இந்த பூமி பெண்ணிற்கு இந்த பாரத நாடு, நம்மளோட பாரத நாடு வந்து முகமாக திகழ்கின்றதுன்னு சொல்றாரு. அவளோட நெற்றியில வந்து ஒரு திலகமென திராவிட திருநாடு வந்து திகழ்கின்றதுன்னு சொல்றாரு. அந்த திலகத்தின் வாசனையை போல உலகம் அனைத்தும் இன்பம் காண எல்லா திசைகளிலும் புகழ் மணக்க இருக்கும் பெருமை மிக்க தமிழாகிய தெய்வ பெண் அப்படின்னு சொல்றாரு. அந்த திலகத்தினோட வாசனை வந்து பரவி இருக்கிறத போல உலகம் அனைத்தும் இன்பம், உலகத்துல உள்ள எல்லாருமே இன்பம் காண எல்லா திசைகளிலுமே புகழ் மணக்க வந்து இருக்காளாம், இருக்கும் பெருமை மிக்க தமிழாகிய தெய்வ பெண் அப்படின்னு சொல்றாரு. என்றும் இளமையாக திகழ்கின்ற உன்னுடைய அழகை கண்டு வியந்து செய்யும் செயலையும் மறந்து வாழ்த்துகின்றோம் வாழ்த்துகின்றோம் என்று தமிழ்தாய் வாழ்த்து அமைகின்றது. என்னைக்குமே வந்து இளமையா வந்து திகழ்கின்றா. அவளோட அழகை கண்டு நம்ம வியந்து போயிட்டு நம்ம செய்யற செயலை கூட மறந்து வாழ்த்துகின்றோம் அப்படின்னு தமிழ்தாய் வாழ்த்து வந்து அமைகின்றது. இப்போ பெருஞ்சித்திரனாரின் தமிழ் வாழ்த்து. பெருஞ்சித்திரனார் வந்து தமிழை வந்து வாழ்த்தி வந்து பாடியிருக்காரு. அவர் எப்படிலாம் வாழ்த்தி பாடியிருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க.
பெருஞ்சித்திரனாரின் வாழ்த்திலும் தமிழானது வாழ்த்தப்படுகிறது. அவரும் வந்து தமிழ் தாயை வந்து வாழ்த்தி வந்து பாடியிருக்காரு. எப்படிலாம் வாழ்த்தி பாடியிருக்காரு? அன்னை மொழியே அப்படின்னு சொல்றாரு. அன்னை நம்மளோட தாய் மொழியே அப்படின்னு சொல்றாரு. பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, பழமைக்கும் பழமையாக தோன்றிய ஒரு நறுங்கனியை போன்றவளேன்னு சொல்றாரு. கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலை சாண்ட மண்ணுலக பேரரசே அப்படின்னு சொல்றாரு. இந்த கடல் கொண்ட குமரி கண்டத்தில் தோன்றி நிலைத்த அரசாண்ட இந்த மண்ணுலகத்தினோட பேரரசே அப்படின்னு சொல்றாரு. பாண்டிய மன்னனின் மகளே அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு பெருஞ்சித்திரனார் வந்து வாழ்த்துகிறார். செழுமை மிக்க தமிழே, செழுமையான மொழியே அப்படின்னு சொல்றாரு. எமக்குயிரே, எனக்கு உயிரானவளே அப்படின்னு சொல்றாரு. சொல்லுதற்குரிய உன் நின் பெருமைதனை என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறு விரித்துரைக்கும். சொல்லுதற்கரிய உன்னோட பெருமைகளை என்னோட நாக்கு வந்து எப்படி விரித்துரைக்கும் அப்படின்னு சொல்றாரு. பழம் பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும், பழமையான பெருமையும் கொண்டவள் நீ, உனக்கென ஒரு தனிச்சிறப்பும் இருக்கு, இலக்கிய வளமும் வந்து உனக்கு இருக்கு கொண்ட தமிழே என்று வாழ்த்துகின்றார். உனக்குன்னு எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழை வந்து வாழ்த்துகிறார். இந்த இரண்டு பாடல்களிலும் நமக்கு தமிழ் மொழியானது அதன் பழமை, வளமை, செழுமை பற்றி வாழ்த்தப்படுகின்றது. இரண்டு பாடல்களிலுமே நம்மளோட ஆசிரியர்கள் வந்து தமிழோட பழமையும் வளமையும் செழுமையும் பற்றி வாழ்த்துகின்றனர். இந்த பாடல் வந்து இந்த வினா வந்து மிகவும் முக்கியமான வினா. எல்லா தேர்வுகளிலும் அடிக்கடி வரக்கூடிய வினா. நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். அடுத்த முக்கியமான நெடுவினாவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, VAKVATHINI EDUCATION சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். நன்றி.